அத்தியாயம் 276 உபகரணங்களை மாற்றுதல் ஒளிரும் தரம் பாகம் 1. ஜாங் ஃபாங்ஃபாங் மனதில் எந்த வஞ்சகமும் இல்லாதவன். லாங் ஹோசன் தயங்குவதை பார்த்தவுடன் அவன் திறந்த மனதோடு சொன்னான், இந்த விவகாரம் நம்முடைய அரக்க வேட்டை படைகளுக்கு இடையே மோதலை உருவாக்கியிருந்தாலும் அதிலிருந்து நல்லதொரு விஷயமும் நடந்திருக்கிறது. இல்லையா? இளம் திறமைசாலியான கேப்டன் லாங்குடன் இப்படி அறிமுகமாக முடிந்ததே ஒரு பெரிய விஷயம். இனி வரவிருக்கும் போரில் பொதுத்தர அரக்க வேட்டை படைகளாகிய நாம் ஒருவேளை ஒரே பணிகளில் இணையலாம். அப்போது கேப்டன் லாங் நம்முடைய முந்தைய பிரச்சனைகளை மறந்து நமது பொது எதிரியான அரக்கர்களை எதிர்த்து ஒன்றாக போராட முடியும் என்று நம்புகிறேன். லாங் ஹோசன் புன்னகைத்து தலையசைத்து பதிலளித்தான், அது இயல்பாகவே நடக்கும். அரக்கர்கள்தான் நம்முடைய உண்மையான எதிரிகள். லாங் ஹோசனை பார்த்து தலையசைத்துவிட்டு ஜாங் ஃபாங்ஃபாங் தனது இரு தோழர்களுடன் வெளியேறினான். அவன் பின்னால் செல்வதை பார்த்து லாங் ஹோசன் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினான். அவனது மனத்திறன் சாதாரண மக்களை விட உயர்ந்திருந்ததால் மக்களை அவதானித்து மதிப்பிடும் திறனில் அவன் வல்லவன். இந்த கேப்டன் ஜாங் நடிப்பவன் இல்லை, உண்மையாகவே மன்னிப்பு கேட்டான் என்பதை அவனால் உணர முடிந்தது. இவன் அற்புதமானவன், இவ்வளவு திறந்த மனதுடன் இருக்கிறானே. ஆனால் 5 ஆண்டுகளாகியும் பொது தரத்தில் மாட்டிக்கொண்டிருப்பதை பார்த்தால் இவர்களுக்கு உண்மையிலேயே அதிர்ஷ்டம் இல்லை போலும். வரவிருக்கும் போர் பணியில் இவர்களுக்கு உதவ வாய்ப்பு கிடைத்தால் இவர்களுடன் இணைந்து போராட வேண்டும் என்று அவன் உண்மையாகவே விரும்பினான். தலைவா, ஏன் மன்னிப்பு கேட்ட? நாம் தவறு செய்தது உண்மைதான், ஆனால் அந்த பையன் நம்மிடமிருந்து 1,00,000 பங்களிப்பு புள்ளிகளை பறித்தான். அதில் ஒரு பகுதியை நாம் விரைவில் திருப்பிக் கொடுக்க வேண்டி இருக்கிறது. ஐந்தாவது சகோதரன் அதிருப்தியுடன் ஜாங் ஃபாங்ஃபாங்கிடம் முறையிட்டான். கடுமையான முகத்துடன் ஜாங் ஃபாங்ஃபாங் சொன்னான், ஐந்தாவது, இன்னும் உனது தவறை உணரவில்லையா? சொல், உங்களுக்கு இருவருக்கும் என்ன நல்லது இருக்கிறது? அந்த 1,00,000 பங்களிப்பு புள்ளிகளை பெற நாம் எவ்வளவு கடினமாக உழைத்தோம் தெரியுமா? இந்த கேப்டன் லாங் சாதாரணமானவன் இல்லை. நீங்கள் வைத்திருக்கும் கோபத்தை மறந்துவிடுங்கள். போர் பணி விரைவில் தொடங்கப் போகிறது. இந்த அவசர போர் பணி மிகவும் ஆபத்தானது என்றாலும் அது நமக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். ஐந்தாவது சகோதரன் மேலும் வாக்குவாதம் செய்ய விரும்பவில்லை. ஆனால் ஆறாவது சகோதரி அவனை இடைமறித்து, தலைவர் சொல்வது சரி, இந்த கேப்டன் லாங் உண்மையிலேயே சாதாரணமானவன் இல்லை. பார்க்கும்போது அவனுக்கு 20 வயதுக்கு குறைவாகவே இருக்கும். ஆனால் நீ முழு முயற்சியுடன் போராடிய போதும் அவன் உன்னை நேர்மையாக வீழ்த்தினான். அவன் குறைந்தபட்சம் ஐந்தாவது நிலையில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆறாவது நிலையை இன்னும் தொடவில்லை என்றாலும் அவனது ஒளி உயிரினத்தின் ஆதரவுடன் அவன் தனது தலைமுறையில் மிகவும் வலிமையானவர்களில் ஒருவன்.
போதுமான நேரம் கொடுத்தால் இப்படிப்பட்ட நைட் நிச்சயமாக புயலென வளர்ந்து முன்னேறுவான். ஜாங் ஃபாங்ஃபாங் மெல்லிய பெருமூச்சு விட்டு, இதை நீங்கள் முன்பே உணர்ந்திருந்தால் அல்லது குறைந்தபட்சம் எதிரியின் பின்னணியை பரிசோதித்திருந்தால் இவ்வளவு பரிதாபமாக தோல்வியடைந்திருக்க மாட்டீர்கள். நான் இந்த கேப்டன் லாங்கின் பின்னணியை விசாரித்தேன். இவன் இந்த ஆண்டின் தனிநபர் அரக்க வேட்டை படை போட்டியில் வெற்றியாளர். அவன் தலைமையிலான அணியும் அணிப்போட்டியில் முதலிடம் பிடித்தது. ஒரு அதிகாரப்பூர்வ பணியை கூட முடிக்காமல் பொதுத் தரத்துக்கு முன்னேறியிருக்கிறார்கள். இந்த மூன்று தகவல்களை வைத்தே இவனை நீங்கள் எதிர்க்க கூடாதவன் என்பது தெரியாதா? இந்த விஷயத்தை விடுங்கள், எப்படியும் இது ஒரு முறை மட்டுமல்ல, நமது துரதிர்ஷ்டம் தொடர்கிறது. ஐந்தாவது சகோதரனும் ஆறாவது சகோதரியும் தலைகுனிந்தனர். ஐந்தாவது சகோதரனின் கண்கள் சிவந்தன. தலைவா, நான் தவறு செய்துவிட்டேன். என்னால் நமது அணி மீண்டும் இப்படி ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுவிட்டது. எல்லோரிடமும் மன்னிப்பு கேட்கிறேன். நான். ஜாங் ஃபாங்ஃபாங் உண்மையில் ஐந்தாவது சகோதரனை விட இளையவன், ஆனால் அவன் மூத்தவனைப் போல அவன் தோளை தட்டினான். விஷயம் முடிந்துவிட்டது. உன்னை குறை சொன்னால் பங்களிப்பு புள்ளிகள் திரும்பி வந்துவிடுமா? இனி இப்படி ஆர்வக்கோளாறாக எதையும் செய்யாதே என்று மட்டும் சொல்ல விரும்புகிறேன். குறைந்தபட்சம் இது உனக்கு ஒரு நல்ல பாடமாக இருந்திருக்கிறது. கையேர் இறுதியாக லாங் ஹோசனை சம்மதிக்க வைக்க முடியவில்லை. அவன் அரிதாக காட்டும் உறுதியான முகத்தை அணிந்து 8000 பங்களிப்பு புள்ளிகள் செலவில் கையேருக்கு ஒரு கடின கவசத்தை வாங்கினான். பின்னர் அவளுக்கு ஒளிரும் தரத்தில் ஒரு மறைவு மாலையையும் வாங்கினான். இந்த மறைவு மாலை அவளை இன்னும் சிறப்பாக மறைந்து கொள்ள உதவியது, வெளியை திரித்து மறைவு விளைவை உருவாக்கியது. கையேர் முதலில் உண்மையாகவே மறைய முடியவில்லை, ஆனால் நிலப்பரப்பை பயன்படுத்தி மறைந்து கொண்டாள். உண்மையான மறைவு, அதாவது மறைந்த நிலையில் நகர முடியும் திறன், ஏழாவது நிலையிலிருந்து மட்டுமே கற்க முடியும். இந்த மறைவு மாலை நிச்சயமாக அவளது போர்க்கள உயிர்வாழும் வாய்ப்பை பெரிதும் அதிகரிக்கும், அவளது ஏற்கனவே இருக்கும் மறைவு திறனை இன்னும் உயர்ந்த மட்டத்துக்கு உயர்த்தியது. இது ஒரு ஆபரணமாக இருந்ததால் மற்ற வெளிப்புற கவசங்களை விட இது மிகவும் அரிது. இதை வாங்க 12,000 பங்களிப்பு புள்ளிகள் செலவாகின. இதுவரை கையேரின் வலிமையை உயர்த்த 20,000 பங்களிப்பு புள்ளிகள் செலவாகியிருந்தன. லாங்ஹோசென் தனக்காக அதிகம் வாங்க நினைக்கவில்லை. அணி தலைவனாக மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதால் கையேருக்கு இந்த இரு உபகரணங்களை வாங்கிய பிறகு மற்றவற்றை வாங்க எண்ணாமல் திரும்பினான். லாங்ஹோசென் எதிர்பார்த்தபடி பரிவர்த்தனை மையத்துக்கு அரக்க வேட்டையர்கள் கூட்டமாக வந்து கொண்டிருந்தனர். அதிகாரப்பூர்வ பொருட்கள் நிலையான விலையில் இருந்தன, ஆனால் மற்ற அரக்க வேட்டையர்களின் பொருட்களின் விலை தேவை அதிகரித்ததால் வேகமாக உயர்ந்தது.
லின்சின் வாங்க செல்லவில்லை, மாறாக மீண்டும் விற்பவராக மாறினான். முடிவில் பரிவர்த்தனை மையத்தின் இரண்டாவது மாடியில் அதிகம் விற்றவன் அவனாகவே இருந்தான். லாங்ஹோசென் எதையும் வாங்க திட்டமிடாததால் கையேருடன் சேர்ந்து அவனது பக்கம் சென்று பார்த்தான். லின்சின் வழக்கம்போல மருந்துகளை விற்றான், அதுவும் நல்ல விலைக்கு. பெரும்பாலும் ஜேட் பாதுகாப்பு மாத்திரைகள், முன்பு ஆற்றல் மாத்திரைகள் என்று அழைத்தவை, ஒருவரின் வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை 500 அலகுகள் உயர்த்தக்கூடியவை. மேலும் ஆன்மீக வெடிப்பு மாத்திரைகளும் ஆன்மீக மீட்பு மாத்திரைகளும் இருந்தன. பெரிய மீட்பு மாத்திரைகளும் ஆற்றல் மாத்திரைகளும் இருந்ததால் லின்சின் விற்ற மாத்திரைகள் லாங் ஹோசனின் குழுவுக்கு பயனற்றவை. ஆன்மீக வெடிப்பு மாத்திரைகளை பொறுத்தவரை 20 மாத்திரைகள் அவர்களுக்கு ஏற்கனவே போதுமானவை. லாங் ஹோசன் புத்திசாலித்தனமாக தனது சொந்த இருப்பை எடுத்து அங்கே விற்பனைக்கு வைத்தான். லின்சினின் மாத்திரைகள் பரிவர்த்தனை மையத்தில் விற்கப்படும் மாத்திரைகளுடன் ஒப்பிட முடியாதவை, ஆனால் அதிகாரப்பூர்வ மாத்திரைகளின் விலை எவ்வளவு உயர்ந்தவை. புனித ஆவி மாத்திரைகள் ஒவ்வொன்றும் 10,000 புள்ளிகள் என்று கருதப்பட்டவை கூட மலிவானவை. ரசவாதிகள் உண்மையில் மிகவும் அரிது, இதனால் பரிவர்த்தனை மையத்தில் மாத்திரைகள் மிகவும் அரிய பொருட்களாக இருந்தன. இப்போது போர் பணி தொடங்கவிருந்ததால் ஒரு பொருத்தமான மாத்திரை உயிர்வாழும் வாய்ப்பை மேம்படுத்தும். இதனால் லின்சின் விற்பனைக்கு வைத்த மாத்திரைகளின் விலை உயர்ந்தது. அவனது இருப்பில் ஜேட் பாதுகாப்பு மாத்திரைகள் அதிக எண்ணிக்கையில் இருந்தன. இப்போது அவற்றின் விலை ஒரு மாத்திரைக்கு 400 பங்களிப்பு புள்ளிகளாக உயர்ந்திருந்தது. பங்களிப்பு புள்ளிகளை தங்க நாணயங்களைப் போல பயன்படுத்த முடியாது. ஒரு கரும் பச்சை இரட்டை கத்தி அரக்கனை கொன்றால் வெறும் 10 புள்ளிகள் மட்டுமே கிடைக்கும். 400 புள்ளிகள் என்பது சாதாரண தொகை இல்லை. ஆனால் இந்த பணியில் அரக்க வேட்டை படைகள் பெரும்பாலும் பொதுத் தரத்தில் இருந்தன. எனவே வாடிக்கையாளர்கள் அதிகமாக இருந்தனர். விலை உயர்ந்திருந்தாலும் மாத்திரைகள் வேகமாக விற்று தீர்ந்தன. ஆன்மீக வெடிப்பு மாத்திரைகள் ஒரு மாத்திரைக்கு 1000 புள்ளிகளுக்கு விற்கப்பட்டன. ஆன்மீக மீட்பு மாத்திரைகள் 600 புள்ளிகளுக்கு. இது ஏற்கனவே மலிவு விலையாக இருந்தது. லின் சினின் வார்த்தைகளை பயன்படுத்தினால் எல்லோரும் அரக்க வேட்டையர்கள் என்பதற்காகவே இந்த ஏலத்தை நடத்தினான். லாங்ஹோசன் அவனை தடுக்கவில்லை. லின்சின் சூழ்நிலையை பயன்படுத்திக் கொண்டாலும் அவர்களுக்கு தேவையில்லாத மாத்திரைகளை விற்பது போர்க்களத்தில் எல்லோரின் உயிர்வாழும் வாய்ப்பை அதிகரிக்கும். இது ஒரு நல்ல விஷயமாகவே கருதப்படலாம். எப்படியும் பங்களிப்பு புள்ளிகள் கொலையால் பெறப்படுகின்றன, ஆனால் மீட்பு பொருட்கள் உயிர்களை காப்பாற்றுவதற்காக. எல்லோரின் கொள்முதலும் முடிய ஒரு முழு பிற்பகல் ஆனது. கேப்டன், நாங்கள் முடித்துவிட்டோம். திரும்பலாமா? அவர்களது தோழர்கள் எல்லாம் லாங் ஹோசனின் பக்கம் கூடியிருந்தனர். எல்லோரும் அவனையும் கையரையும் பார்த்து புன்னகைத்தனர். அவர்களது தோற்றத்தை பார்த்து லாங் ஹோசனுக்கு ஏதோ தவறாக இருப்பது போல தோன்றியது, ஆனால் என்னவென்று தெரியவில்லை. லின்சின் தனது மாத்திரைகளை விற்று முடித்துவிட்டு எல்லோரும் திரும்பி வில்லாவுக்கு ஓய்வெடுக்கச் சென்றனர்.
வில்லாவுக்கு திரும்பியதும் லாங் ஹோசென் எல்லோரிடமும் சொன்னான், எல்லோரும் ஒரு நிமிடம் இருங்கள், நீங்கள் வாங்கியவற்றை மற்றவர்களுக்கு காட்டுங்கள். இது எல்லோரின் புதிய உபகரணங்களை பற்றி தெரிந்து கொள்ள நல்ல வாய்ப்பு. இந்த முறை அவர்கள் வாங்கியவை ஒளிரும் தர உபகரணங்கள். இவை அவர்களின் வலிமையை கணிசமாக உயர்த்தும், அவர்களின் திறன்களில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த மாற்றங்களை புரிந்துகொள்வது அவர்களின் பரஸ்பர புரிதலை பேண உதவும். லின்சின் பேசினான், நான் முதலில் ஆரம்பிக்கிறேன். நான் பயன்படுத்தப்படும் பொருட்களை வாங்கினேன். இந்த புரோவால் தாக்க முடியாது, ஆனால் புரோவிடம் மருந்துகள் இருக்கின்றன. மாத்திரைகளை விற்று கிடைத்த பணத்தை முழுவதும் மந்திர சுருள்களை வாங்க பயன்படுத்தினேன். முக்கியமான தருணங்களில் இந்த மனிதனும் உபயோகமாக இருப்பான். அதில் ஐந்தாவது நிலையில் 10 சுருள்களும், ஆறாவது நிலையில் 5 சுருள்களும், ஒரு ஏழாவது நிலை சுருளுக்கு 10,000 புள்ளிகள் செலவு செய்தேன். குறிப்பிட்ட விவரங்களை போர்க்களத்துக்கு செல்லும்போது எல்லோரிடமும் சொல்கிறேன். உபகரணங்களை பொறுத்தவரை நான் எதையும் வாங்கவில்லை. நெருப்பு மேக மந்திர கோலின் உயர்த்துதலுடன் ஆறாவது நிலையை அடையும் வரை எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை. லாங்ஹோசன் தலையசைத்து, சரி யுவான் யுவான், நீ? வாங் யுவான் யுவான் பதிலளித்தாள், எனது தெய்வீக ஆன்மா கேடயம் ஒரு ஆயுதம், எனவே இந்த விஷயத்தில் எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை. குறிப்பாக நான் பாதுகாப்பில் சிறந்தவள் இல்லை. எனது இரு கைகளையும் என் கேடயத்துக்கு பயன்படுத்த விரும்புகிறேன், அதனால் எனது ஆயுதம் மாறவில்லை. ஆனால் நான் ஒளிரும் தரத்தில் ஒரு வெளி பண்பு கவசத்தை வாங்கினேன், வெளி காப்பாளர் என்று பெயர். இதற்கு மொத்தம் 32,000 பங்களிப்பு புள்ளிகள் செலவாகின. இதைச் சொல்லும்போது அவள் முகம் சற்று சிவந்தது. இந்த கொள்முதல் நேரத்தில் அவளது கவசமே அவர்கள் வாங்கியவற்றில் மிகவும் விலையுயர்ந்தது. லாங்ஹோசன் புன்னகைத்து, இதற்கு என்ன துணை திறன் இருக்கிறது? வாங் யுவான் யுவான் பதிலளித்தாள், இது ஐந்தாவது நிலையில் ஒரு வெளி கேடயத்தை உருவாக்க முடியும். வெறும் 1/5 ஆன்மீக ஆற்றலை மட்டும் செலவு செய்தால் வெளி மந்திரவாதிகளைப் போல அதை வெளியிட முடியும். அதே நேரத்தில் எனது ஆன்மீக ஆற்றலை 1/3 அதிகரிக்கிறது. இது பகுதியாக மித்ரில் உலோகத்தால் ஆனது, எனது வலிமையை எல்லா வகைகளிலும் உயர்த்துகிறது. லாங்ஹோசன் கட்டைவிரலை உயர்த்தி, நல்ல கொள்முதல். இந்த கவசத்தை பரிவர்த்தனை மையத்துக்கு வெளியே வாங்கியிருந்தால் இதற்கு வானளாவிய விலை இருந்திருக்கும். யுவான்யுவானுக்கு கூர்மையான பார்வை இருக்கிறது. வாங் யுவான்யுவான் புன்னகைத்தாள், குறைந்தபட்சம் இதை ஏழாவது நிலை வரை பயன்படுத்த முடியும். அதுவரை நான் கவசத்தை மாற்ற மாட்டேன். தெளிவாக அவளுக்கு இந்த புதிய வெளி காப்பாளர் கவசம் மிகவும் திருப்தியளித்தது. லாங்ஹோசன் கேட்டான், வேறு ஏதாவது வாங்கினாயா? வாங் யுவான்யுவான் நாக்கை நீட்டி, இது ஏற்கனவே 30,000 புள்ளிகளுக்கு மேல் செலவாகிவிட்டது. வேறு எதையாவது வாங்குவது அதிகப்படியாக இருக்கும்.
Long Hao Chen தொடர்ந்தான், மற்றவர்கள் யார் முதலில் செல்ல விரும்புகிறார்கள்? சென் யினிர் கையை உயர்த்தி, எனது முறை. எனது முறை. நானும் விலையுயர்ந்த எதையும் வாங்கவில்லை, மந்திர மிருகங்களுக்கு உணவளிக்க சில மாத்திரைகள் மட்டுமே. இது மருந்து ரோவால் செய்ய முடியாதவை, எனது மெட்டாலை முன்னேற்றுவதற்கு இது தேவை என்று நினைத்தேன். மொத்தம் 4000 பங்களிப்பு புள்ளிகள் மட்டுமே செலவு செய்தேன்.